ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அவுட்டிங் விலாக் தான். நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, சண்டே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம், அதை பற்றி சொல்லணும் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் ஒரு சிவன் கோயில். அந்த கோயில் எங்கே இருக்குது, என்ன அப்படின்றத பற்றி, ப்ளஸ் அந்த கோயிலுடைய வரலாறு பற்றியும் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த கோயில் வந்து சோழவரம் பக்கத்தில் ஞாயிறுன்ற ஒரு கிராமத்தில் இருக்குங்க. அந்த கோயிலுடைய பேருமே ஞாயிறு கோயில் தான். அப்படி சோழவரம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ரெட் ஹில்ஸ்லேருந்து வெறும் பத்து கிலோமீட்டர் தான். சென்னையில் ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது, சரிங்களா? ஒரு காலையிலே நீங்கள் கிளம்பி போனீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷல். நாங்கள் வந்து சண்டே தான் கிளம்பி போனோம். ஏன்னா அந்த கோயிலுக்கு வந்து சண்டேயில் போய் பார்க்குறது தான் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் போய் பார்க்குறது தான் ரொம்ப விசேஷம். ஸோ நாங்கள் அதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே கிளம்பி கிளம்பி போனோம். சரி, விடியற் காலையிலே கிளம்பி போயிட்டோம். போகிற வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. அந்த காலையில் நேரத்தில் ஃபுல்லாக பச்சை பசேல்னு வயல்வெளி தான் எங்கே பார்த்தாலும். ஸோ அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இது இப்படி போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட வந்து அந்த கோயிலுடைய வரலாறை ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலுக்குள்ளே என்னென்ன விசேஷன்றதை நான் உங்ககிட்ட சொன்னாலும் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோயில் வந்து சூரியனை வழிபடுற ஒரு கோயில். ஆனால் கோயிலுடைய மூலஸ்தானத்தில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரர், அதாவது சிவபெருமான் தான். இது சிவனுக்கான கோயில் தான். பட் இது சூரிய கோயில்னு சொல்கிறாங்க. ஏன், என்ன, எதுனா என்னென்ன காரணம் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சூரிய பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணுறாரு, தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவுடைய மகள் சமுக்ஞாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சூரியன் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவர் நாளாக நாளாக அவருடைய வெப்பம் வந்து அந்த சமுக்ஞாவுன்னு அவங்களுடைய மனைவி சமுக்ஞாவால் தாங்கவே முடியலையாம். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தன்னுடைய நிழலுக்கு வந்து ஒரு உருவமாக்கி தன்னுடைய கணவன்கிட்ட, அதாவது சூரியன்கிட்ட வந்து விட்டுட்டு போயிடுறதா சொல்லப்படுது. அந்த விஷயம் வந்து சூரிய பகவானுக்கு யமன் மூலயமா தெரியுது. தெரிஞ்சதுக்கப்புறம் சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மனைவியை எப்படியாவது கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, சிவனுக்கு வந்து ஒரு சிவ பூஜை பண்ணுறாரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ஆகுதுன்னா, வானத்தில் வந்து ஒரு சின்ன ஜோதி, ஜோதினா ஒரு வெளிச்சம், அந்த வெளிச்சம் வந்து தோன்றுது. அதை தோன்றின உடனே அந்த வெளிச்சம் வந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்காம். ஸோ அதை பார்த்தோன்னே சூரியன் என்ன பண்ணுறாரு, அந்த ஜோதி அந்த வெளிச்சத்தையே வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்காராம். அதை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது இந்த கோயில் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த ஸ்தலத்தில் வந்து தடாகம்னு சொல்லுவாங்க. தடாகம்னா ஒரு ஏரி. அந்த தடாகத்தில் ஒரு தாமரை மலர் இருக்குது. அந்த மலருக்குள்ளே அந்த ஜோதி வந்து ஐக்கியமாயிடுது. ஐக்கியமானதுக்கப்புறமா அதிலிருந்து சிவபெருமான் தோன்றி சூரியன்கிட்ட வந்து அருள் புரிகிறாரு. என்னென்னா, நீ வந்து உன்னோட மனைவியுடன் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருள் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சூரியனுடைய வேண்டுதலுக்கு ஏற்று சிவபெருமான் அங்கேயே வந்து எழுந்து எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து சூரியன் பூஜித்த அந்த லிங்கம் வந்து தாமரை மலருக்குள்ளேயே இருந்திருக்கு ரொம்ப காலத்துக்கு. பிற்காலத்தில் கொஞ்சம் காலங்கள் கழிச்சு பிற்காலத்தில் இந்த பகுதியை ஆட்சி செஞ்ச சோழ மன்னர் ஒருவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தடாகத்தின் வழியாக போயிட்டுருக்கும்போது ஒரு தாமரை மலர் மட்டும் நல்லா ரொம்ப பிரகாசமாக மின்னிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. அதை பார்த்த உடனே அவருக்கு அதை பறிக்கணுன்ற ஆசையில் அதை பறிக்கிறதுக்கு கிட்ட வராரு. பட் ஆனால் அந்த அந்த மலர் வந்து அவரோட கைகளில் சிக்காமல் நகர்ந்து நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வாள் எடுத்து அந்த தாமரை மலரை வந்து வெட்டிடுறாரு. வெட்டினதுக்கப்புறம் அந்த தாமரை மலர்லேருந்து ஒரே ரத்தமாக வருது. அந்த காட்சியை பார்த்த உடனே அந்த மன்னருக்கு தன்னுடைய பார்வையே போயிடுது. போனதுக்கப்புறம் மன்னர் வந்து சிவனை வேண்டி வேண்டுறாரு, தம்ம தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வேண்டினோடனே சிவன் வந்து அவர் முன்னாடியும் தோன்றி அவருக்கு கண் பார்வையும் கொடுத்துட்றாரு. கண் பார்வையை கொடுத்ததுக்கு அப்புறமா சிவன் அவரிடம் சொல்கிறாரு, நான் வந்து இந்த தாமரை வடிவில் இந்த தாமரைக்குள்ளே லிங்க வடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த தடாகத்தோட கரையிலேயே லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை செய்கிறார் அந்த ராஜா. செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டுறாரு. அந்த கோயில் தான் இந்த கோயில். இந்த தாமரை புஷ்பத்தில் எழுந்தருளி இருக்கிறதுனால இந்த சிவபெருமானுடைய பேர் பார்த்திங்கன்னா புஷ்பதீஸ்வரர் என்று எல்லாராலையும் இப்போ கூப்பிடப்படுது. சூரியனே வந்து ஈஸ்வரரில் வழிபட்ட தலம் அப்படின்றதுனால இந்த கோயிலை வந்து ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டுட்ருக்காங்க. இந்த கோயிலோட பேரை வச்சிட்ருக்காங்க. இதில் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் வந்து தலை விருட்சமாக நாகலிங்க மரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மரம். ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? அதில் நிறைய பேர் வேண்டுதலுக்காக ஏதோ கயிறெல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சித்திரை மாதம், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் ஒன்றாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு சாமியோட சாமி மேலே வந்து சூரிய ஒளி படுமா காலையில் ஆறு மணிக்கெலாம். அந்த ஏழு நாட்களுமே அந்த முதல் ஒரு வாரத்துக்குமே இதுதான் இந்த இந்த தான் என்ட்ரன்ஸு. இப்போ இந்த நான் உங்களுக்கு ஃபோட்டோ காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இப்படி தான் இருக்கும். ஸோ கரெக்டாக இதுக்கு நேராக சிவலிங்கம் சிலை இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு மேலே வந்து அந்த சித்திரை மாதத்தில் வர முதல் ஒரு வாரத்தில் காலையில் ஆறு மணிக்கு சூரியனுடைய ஒளி கதிர்கள் வந்து படுமா. அப்போ வந்து அது என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுடைய ஒளி கதிர்கள் வந்து புஷ்பதீஸ்வரர் மற்றும் சொர்ணாம்பிகை அம்மன் மீது விழுறதுனால சிவனுக்கான பூஜையை சூரியனே செய்கிறதா ஐதீகம் வந்து சொல்கிறாங்க. இதுதான் அந்த குளம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குளம் வந்து இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படி நிரம்பி இருக்குது. நல்ல மழை வேறு பெஞ்சிருக்கிறதுனால இந்த டைமில் நாங்கள் லாஸ்ட் வீக் தான் போயிருந்தோம். ஸோ இப்போ பார்க்கறதுக்கு இது இப்படி தான் இருக்குது. சூரிய தீர்த்தம் எழுதியிருக்கு பாருங்கள். ப்ளஸ் இந்த கோயில் மேலே இப்படி ஒரு பல்லி வந்து செஞ்சு ஒட்டியிருக்காங்க.
இது சம்திங் அந்த பல்லி பரிகாரத்துக்கானது அப்படின்னு என்னோடய தம்பி தான் சொன்னாங்க. எனக்கு அது சரியாக தெரியல. பட் இதை பார்க்கும்போது அந்த பல்லி தோஷம் ஏதாவது இருந்தால் நிர நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இது வந்து அந்த கோயிலுக்கு மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு பானையும் அங்கே இருக்குது. இது என்ன காரணம், எதனால் வச்சுருக்காங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது. பட் இதுவும் அந்த கோயிலில் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு கோயில் பார்க்குறதுக்கு. இது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. வெளியில் வந்து இந்த ஊரில் விளைஞ்ச நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், கீரைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே விற்றுட்ருக்காங்க. பூக்கடைகள் எல்லாமே இருக்குது. இது வந்து அதுக்கு பக்கத்துலேயே கட்டப்பட்டிருக்க ஒரு சின்ன சிறிய அளவுள்ள ஒரு பெருமாள் கோயில். அந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் நான் வந்து குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த குளம் வெட்டும்போது நிறைய பழமை வாய்ந்த சிற்பங்கள் வந்து கிடச்சிதான். அந்த சிற்பங்களை வந்து இந்த பெருமாள் கோயிலில் வச்சுருக்காங்க. அதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கு அடியில் வந்து பிள்ளையார், அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ராகு கேதுன்னு நினைக்கிறேன், அவங்க அந்த சிலைகளும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே போனீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருப்பார். ரொம்ப அழகாக இருப்பார். அவர் வந்து இந்த குளத்தை தோண்டு வெட்டி எடுக்கும்போது கிடைச்ச சிற்பம்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து அங்கே வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது அதுவுமே. இந்த மாதிரி இந்த கோயிலில் நிறைய விசேஷம் இருக்குங்க. சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் ரொம்ப பார்த்து நம்ம பிரமிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இதுதான் அந்த சக்கரத்தாழ்வார். பாருங்கள் எவ்வளோ நல்லா எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இது மாதிரி நிறைய சிலைகள் இருக்காங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் ஒரு தடவை நேரில் பாருங்கள். அப்புறம் இது வந்து இந்த கோயிலுடைய வெளியில் அவுட் சைடு வெளியே வந்துட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா தெரியும். இதுதான் வந்து அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தடாகம். அது அந்த கோயிலை சுற்றியுமே தண்ணி தான் இருக்குது. நடுவில் தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. இதை நீங்கள் கட்டாயமாக முடிஞ்சால் நேரில் போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு கண் பார்வை யாருக்காவது இருக்குது அப்படின்னா அவங்களுமே இந்த கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வேலை இல்லை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு பரிகார தலமாகவும் இது இருக்குது. ஸோ கட்டாயமாக முடிஞ்சால் எல்லோரும் போயிட்டு வாங்க. நாங்கள் அம்மா செல்லத்தில் என்னங்க கோயிலை பற்றி மட்டும் தான் விளாக் போடுவீங்களா அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. நாங்கள் எங்கெங்கே போகிறோமோ அது எல்லாமே போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ப்ளஸ் குழந்தைங்களுக்கான games, cooking, fun time, art and craft இது எல்லாம் சேர்ந்தது தான் நாங்கள் அம்மா செல்லம் சேனல். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்காக thank you so much. Please நாங்கள் அம்மா செல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.